குருசேத்திர போரில் கௌரவர்களின் படையிலும் பாண்டவர்களின் படையிலும் பல நாடுகளின் மன்னர்கள் ஒன்றிணைந்து போரினை முன்னெடுத்தனர். ஆனால் உடுப்பி நாட்டின் மன்னர் மட்டும் தமக்கு போரில் நேரடியாக பங்கேற்க விருப்பமில்லை என்று கூறினார். அதற்கு பதிலாக என் நாட்டின் வீரர்களுக்கு உணவை சமைத்து வழங்கும் பாக்கியத்தை வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருந்தது. ஒவ்வொரு நாளும் போரில் பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் உயிரிழந்தாலும் மன்னர் சமைக்கும் உணவின் அளவு மிகவும் சரியாகவும் வீணாகாமல் இருந்தது. இது பாண்டவர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்த அவர்கள் உடுப்பி மன்னரிடம் விசாரிக்கச் சென்றனர். மன்னர் புன்முறுவலுடன் விளக்கினார். தினமும் இரவில் கிருஷ்ணர் வேர்க்கடலை சாப்பிடுவார். அதன் தோலை ஒரு தட்டில் வைத்துவிட்டு அவர் செல்வது வழக்கம். ஒரு நாள் அவர் தட்டில் வைத்த தோள்களை எண்ணி பார்த்தேன். அவை 10 தோள்களாக இருந்தன. அடுத்த நாள் போரில் 10,000 வீரர்கள் உயிரிழந்தனர். கிருஷ்ணர் விடும் இந்த தோள்களின் எண்ணிக்கையை வைத்து அடுத்த நாள் போரில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையை முன்கூட்டியே கணித்து மீதமுள்ள வீரர்களுக்கு தேவையான அளவிற்கு உணவு சமைத்தேன். இந்த பதில் கேட்டு பாண்டவர்கள் கிருஷ்ணரின் மாயத்திற்கும் உடுப்பி மன்னரின் பக்திக்கும் ஆச்சரியப்பட்டனர்.